அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். நாணய விகடனில் ஆங்கராக இருக்கிற நண்பர் ஒருத்தர் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் எந்த நிதி நிறுவனத்தை பற்றி கேள்வி கேட்டாலும் அதை பற்றி நான் தீவிரமாக விசாரித்து ஒரு வீடியோ போடுறதாக சொல்லிவிட்டு ஒரு வீடியோ இருந்தது. அதை பார்த்து சில தோழர்கள் வந்து அவரோட மெயில் ஐடியில் Myv3 ஆட்ஸை பற்றி விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்ததா சொல்லி இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாருங்க. அப்படி அவர் என்ன தான் தீவிரமாக Myv3 பற்றி விசாரிச்சாரோ தெரியாது. ஆனால் அவர் சொல்கிற சில விஷயங்கள்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடியதாக இல்லை. அதனால தாங்க அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நான் கொடுக்குற பதில் பாருங்கள். கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் கொடுத்துருப்பேன். அவருடைய வீடியோட தலைப்பு என்ன இருந்ததுன்னா, மொபைல் இருந்தால் போதும் மாதம் ரூபாய் 1,00,000 சம்பாதிக்கலாம். இருக்கலாங்க, கண்டிப்பாக Myv3 ஆட்ஸில் நல்லபடியாக உழைப்பு போட்டாக்கா கண்டிப்பாக 1,00,000 ரூபாய் மேலேயே கூட பார்க்க முடியும். அதுக்கு கீழே சப்டைட்டில் என்ன இருந்ததுன்னா, Myv3 ads சொல்வது உண்மையாக உருட்டா. ஸோ இவர் எப்படி அதை நிரூபிக்கிற, என்ன விதத்தில் வந்து சொல்கிறான்னு பார்ப்போம். Myv3 ads சொல்கிறது உண்மைன்னு நிரூபிக்கிறாரா இல்லை உருட்டுன்னு நிரூபிக்கிறாருன்றது நம்ம பார்க்கலாங்க.
பார்த்தீங்க அப்படின்னா பிஎம்க்கு வந்து வெறும் 360 ரூபாய் தான். எஸ்எம்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3000 ரூபாய் சம்திங். கோல்டு மெம்பர்ஷிப்க்கு 30,000 ரூபாய். டைமண்ட் மெம்பர்ஷிப்க்கு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60,000 சொச்சம். இதே மாதிரி கிரவுன் மெம்பர்ஷிப்க்கு 1,21,000 ரூபாய். ஸோ இப்போ அப்படி வந்து அவங்க மெம்பர்ஷிப்க்கு பணம் வாங்குறாங்க இல்லையா, அந்த பணத்துக்கு ஈடான ஆயுர்வேத ப்ராடக்டை நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்களாங்க. அந்த ஆயுர்வேத ப்ராடக்டை நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம சேல் பண்றதா இல்லை நம்ம அதை பயன்படுத்துறதா, அந்த ஆயுர்வேத ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் அவங்க வந்து முழுமையா சொல்லல.
கஷ்டப்படாம இங்கேயே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே 5 நிமிஷத்துல அத்தனை காலி பண்ணிடுறேன். எப்படா? பாருங்களேன். எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் கூட காலி பண்ண? அதை நான் பாக்கணும்டா. அந்த கண்கொள்ளா காட்சி வந்து பாருங்களேன். ஏடா நின்னுட்ட? எப்படி காலி பண்ணேன்னு காட்டணுமா? காட்டு. இப்படிதான்.
அதாவது என்னென்னா, ஆயுர்வேத பொருட்களை என்ன பண்ணுறதுன்னே தெரியலையாம். எல்லாருமே ஆயுர்வேத பொருட்களை எதுக்கு வாங்குவாங்க? கண்டிப்பாக பயன்படுத்துறதுக்கு தான் நாங்கள் வாங்குவாங்க. இதில் மேற்கொண்டு அதை சேல் பண்ணுறதுக்கு தெரியலன்றாரு. அதை சேல் பண்ணால் யாராவது ஒருத்தர் வந்து பயன்படுத்தி தாங்க ஆகணும். அதை இவரே பயன்படுத்தலாமே. இல்லை அந்த ப்ராடக்ட் பற்றி சந்தேகம் இருந்தாக்கா அஃபீஷியல் வெப்பேஜிலே இருக்குது, myv3ads.comலேயே இருக்குது, அதில் போய் பார்க்கலாம். இல்லை அத்தாரிட்டி மெம்பர்ஸ் கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லை எம்டி கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லை தெரிஞ்சவங்க முழுசாக தெரிஞ்சவங்க யாருக்கிட்டையாவது விசாரிச்சிருக்கலாம். இப்போல்லாம் யூடியூப் சேனல்லே ப்ராடக்ட் பற்றிய டீட்டெயில்ஸ் முழுக்க இருக்குது. ஏன் என்னுடைய VINCO RO சேனல்லே Myv3 ப்ராடக்ட்ஸை பற்றிய டீட்டெயில் எல்லாம் இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அதை தான் பார்க்கணுன்னு இல்லை, பட் எத்தனையோ சேனல் ப்ராடக்ட்டை பற்றி போட்டிருக்காங்க. யூடியூப்பில் இருக்குது, வெப்சைட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஏன் இப்போது இந்தியா மார்ட்லேயே வந்துருச்சுங்க Myv3ஓட ப்ராடக்ட்ஸ் எல்லாம். இவர் பயன்படுத்தலாம் தாராளமாக. ஏன்னா கம்பெனி வந்து இந்த ப்ராடக்ட் சம்மந்தமாக நிறைய பேர்கிட்ட வந்து அப்ரூவ்டு வாங்கியிருக்கு. FSSAI, அப்புறம் GMP, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுட் 100% நேச்சுரல் ப்ராடக்ட்டு, அதுக்கப்புறம் 100% ஆர்கானிக் ப்ராடக்ட்டு அப்படின்ட்டு இத்தனை அப்ரூவலும் வாங்கியிருக்கு. அதனால் அவர் தாராளமாக பயன்படுத்தலாம். மேற்கொண்டு ISO சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்குங்க.
கேப்சூல்ஸ் அப்படின்றாங்க. 360 ரூபாய் மதிப்புள்ள பேக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சரி, மறுபடியும் அந்த நபருக்கு நான் ஃபோன் பண்ணேன். சார், இந்த மாதிரி வந்து காசு கட்டினா இந்த ப்ராடக்ட்லாம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க சார், இவ்வளோ பெரிய ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டு நான் என்ன சார் பண்ண போறேன் அப்படின்னு கேட்டால், எல்லாரும் இந்த கேள்வி தான் சார் கேட்குறாங்க, பட் இது கம்பெனியோட ரூல் சார் அப்படிங்கிறாரு அந்த நபர்.
அதாவது Myv3 பற்றி முழுதாக தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக வந்து ஆப்லேயே அத்தாரிட்டி மெம்பர்ஸ்னு எல்லாம் இருக்கும் டீட்டெயில்ஸு. அந்த ஆப்பில் போய்ட்டு அவர் அத்தாரிட்டி மெம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருக்கலாம். அவங்கக்கிட்ட விசாரிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அப்படி தெரியாத தகவல் இருந்தாக்கா அவங்களுக்கு மேலே யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கண்டிப்பாக கேட்டு விசாரித்து சொல்லியிருப்பாங்க. சரி, அவங்கக்கிட்ட போகலனாலையும் அந்த ஆப்பே டவுன்லோட் பண்ணலை அப்படின்னாலையும் இவர் என்ன செஞ்சுருக்கணுனாக்கா அந்த நிறுவனத்தோட ஃபவுண்டர்கிட்ட விசாரிச்சிருக்கலாம், இல்லை MD கிட்ட விசாரிச்சிருக்கலாம். பட் இது எதையுமே அவர் செய்யலை. நேராக ஒரு நம்பர் கிடச்சதா சொல்லி அவர்கிட்ட விசாரிச்சிருக்கிறாருங்க. இவரோட அறிவுத்திறன் பாருங்கள் எந்த லெவலில் இருக்குன்ட்டு.
மாடி எத்த தடி.
ஏன் இப்படி பாக்குற?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த அப்ளிகேஷன் வழியாக நாங்கள் வந்து விளம்பரங்களை வந்து காட்டுவோம். அந்த விளம்பரங்களை நீங்கள் முழுமையாக பார்த்தா உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். தினசரி, அதாவது ஓப்பனிங் மெம்பர் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 5 ரூபாய் தினசரி ஒரு வீடியோ தான் காட்டுவோம், 5 ரூபாய் தான் வருமானம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எஸ்எம்மா மாறணும், ஜிஎம்மா மாறணும் அப்படிங்கிறதான் அவங்கள உங்களை புஷ் பண்ணுறாங்க.
என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு?
இப்போது பார்த்தீங்கன்னா பெய்டு பிளானுக்கு போகிறதுக்கு, பெய்டு பிளானுன்னா BM, SM, GM, DM, CM இருக்கு இல்லையா? இந்த பிளானுக்கு போகிறதுக்கு தான் அவங்க வந்து புஷ் பண்ணுறாங்களாம். புஷ் பண்ணுறாங்கன்னா கட்டாயப்படுத்துகிறாங்க. யார் கட்டாயப்படுத்துகிறாங்க? Myv3யில் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்ட்டு MD முதற்கொண்டு பவுண்டர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்போதைய சமீபத்தில் மீட்டிங் கூட அதுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாரு, மீட்டிங் வரத்துக்கு கூட யாருமே கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது யார் தான் உங்களை கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. முதல்ல நீங்கள் Myv3யில் இருக்கீங்களா? உங்களை கட்டாயப்படுத்துறதுக்கு.
சரி, என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போறான்.
கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போறான்.
சரி, என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு,
கம்பி கட்டுற கதையா? நீங்கள் தாங்க கம்பி கம்பியாக கட்டிட்டு இருக்கிறீங்க. நல்லா உருட்டுறீங்க, உருட்டுங்க உருட்டுங்க. ஏன்னா உங்கள் நிறுவனம் வளரணும்ல. அதாவது நாணய விகடனில் மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் டைஅப் வச்சுட்டு நாணய விகடன் வளர்ந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதை வளர்க்கணுன்றதுக்காக நீங்கள் இப்படி ஒரு பொய்யை பொருளையை கிளப்பி விட்றீங்க.
அது ஒண்ணும் இல்ல, அவன் உழுந்து உழுந்து சிரிக்கிறான்.
சரி கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனை போய் பார்ப்போம், அதை நம்ம வாடிக்கையாளர்கள் ஏதாவது போட்டிருப்பாங்கல்ல அப்படின்னு போய் பார்த்தா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஆப்பு, நல்ல ஆப்பு, இதுக்கு வந்து நல்லா இருந்துட்டு இருக்கு, வருமானம் வருதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா கழுவி கழுவி ஊத்திருக்காங்கங்க. அதாவது இது வந்து போலியான ஆப்பு, நல்லா இல்லை, ஸோ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், எனக்கு வந்து ரிட்டர்ன் பெருசா வரல.
இதே ப்ளே ஸ்டோரில் உங்கள் நாணயம் விகடனை பற்றியும் வந்து தவறாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதெல்லாமே நாணய விகடனை பற்றி தவறான விஷயந்தான். ஒஸ்ட் ஆப்பு, அது இல்லாமல் வந்து நம்ம பெய்டு பண்ணுறாலே மறுபடியும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி கேட்குது அப்படின்ற தகவலெல்லாம் சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இந்த நண்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து பெய்டு பண்ணி தான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கியிருக்கோம். நீங்கள் லேட்டஸ்ட் வெர்ஷன் ஒரு ஆப்பு கொடுத்துருக்கீங்க, ஆனால் அது வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இதை பற்றி நாங்கள் புகார் சொன்னோன்னாக்கா நீங்கள் தனியாக மெயில் அனுப்ப சொல்கிறீங்க, அதை பற்றி தகவலெல்லாம் சேகரித்து அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. எதுக்குங்க நாங்கள் இதெல்லாம் செய்யணும்? செப்பரேட்டாக மெயில் அனுப்புகிறோம், இல்லை ஃபோன் மூலிமா வந்து நாங்கள் கேட்கணும். நீங்கள் அப்டேட் பண்ணும்போதே வந்து ஃபேவரபுளாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காருங்க. அந்த ப்ளே ஸ்டோர் கமெண்ட்ஸில் இவங்களுக்கு என்னவோ மாலை போட்டு மரியாதை செலுத்தின மாதிரி சொல்லிகிட்ருக்காரு. இவங்களுக்கும் கழுவி கழுவி தான் ஊற்றிருக்கிறாங்க. அதாவது எந்த நிறுவனத்தை பற்றி முழுதாக தெரிஞ்சுக்கணும்னா ப்ளே ஸ்டோர் கமெண்ட் மட்டும் போதாதுங்க. ஏன்னா அங்கே அதை பற்றி தவறாக பேசுபவர்களும் இருப்பாங்க, நல்ல விதமாக பேசுகிறவர்களும் இருப்பாங்க. அதாவது இல்லாத குறைய கூட இல்லைன்னா நிவர்த்தி செய்யக்கூடிய குறைய கூட பெருசாக சொல்லுவாங்க. அதே போல் ஒன்றுமே இல்லாத விஷயத்த கூட பெருந்தன்மையோடு பேசுவாங்க. அதாவது அவங்க வேற ஒரு நிறுவனத்தில் இருக்கலாம், இதை பற்றி தவறாக பேசலாம். இல்லை இந்த நிறுவனத்தையே வந்து முக்கியமான ஆளுங்களாக இருப்பாங்க, அதனால் நல்ல விதமாக பேசுவாங்க. அதனால் நம்ம ப்ளே ஸ்டோர் கமெண்ட்ஸ் மட்டும் எடுத்து ஆராய்ஞ்சிட்டு போடக்கூடாதுங்க. ஆனால் இவர் பாருங்கள், ப்ளே ஸ்டோரில் வந்த கமெண்ட்டை எடுத்துட்டு இப்போது அதை பற்றிய குறைகளை சொல்லுவார் பாருங்கள்.
அதுல ஒரு கமெண்ட் பாத்தீங்கன்னா லாஜிக்கா இருந்துச்சு.
ஏதோ ஒரு கமெண்ட்டு லாஜிக்காக இருக்கான். அப்படி அவர் சொல்கிறதுல அது என்ன லாஜிக்குன்னு நம்ம பார்த்துடலாங்க.
வருது, நம்ம அடி வாங்கினதை பாத்துருப்பானோ?
ஓ மயில் காட்,
என்னடா சிரிச்சிட்டே வர்ற?
நம்ம ஊரை நினைச்சேன்னே சிரிச்சேன்னே, நம்ம ஊர் ரொம்ப கெட்டு போச்சுனே.
விவரம் தெரியாதவெல்லாம் ரிப்போர்ட்டர்னு சொல்லிக்கிறானே.
என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பேசிக் ரூலே பாத்தீங்கன்னா 100 ரூபாய் மினிமம் நீங்க சம்பாதிச்சிருந்தாதான் அதை வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஆனா அந்த கமெண்ட்ல என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, 100 ரூபாய் வரைக்கும் நான் நெருங்குறேன், ஆனா அதுக்கப்புறம் என்னால் அதுல வந்து சரியா வந்து என்னால செயல்பட முடியல, அந்த அப்ளிகேஷன்ல ஃபுல்லா ஒயிட் ஸ்கிரீனா மாறிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் இருந்தது.
அதாவது அவர் சொல்கிற லாஜிக்கான கமெண்ட் என்னன்னு பாருங்கள். யாரோ ஒருத்தர் வந்து அந்த Myv3 ஆட்ஸை வந்து யூஸ் பண்ணும்போது திடீர்னு வந்தால் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒயிட்டாகவே டிஸ்பிளே ஆகுதுன்றாங்க. இங்கே நான் அனலைஸ் பண்ணதில் அது என்ன மிஸ்டேக்குன்னா, இவங்க வந்து ஒரு நாளைக்கு 1.5 GB இல்லை 2 GB அளவு தான் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியுங்க. பட் அதெல்லாம் வந்து தீர்த்துட்ருப்பாங்க. அதெல்லாம் தீர்த்ததுக்கு அப்புறமா போயிட்டு கண்டிப்பாக Myv3 ஆட்ஸில் போகும்போது MB கணக்கில் ஸ்பீடு இருந்தால் தாங்க, அதாவது மெகாபைட் அளவு ஸ்பீடு இருந்தால் தான் நம்ம ஆப்பை வந்து முழுசாக பயன்படுத்த முடியும். அது விடுத்துட்டு கேபி கணக்கில் கிலோபைட் அளவில் ஸ்பீடு இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி இஷ்யூ தாங்க வரும். அடுத்தது என்ன கேட்குறானாக்கா, 30 நாள் 30 நாள் வந்து தொடர்ந்து ஒரு நண்பர் யூஸ் பண்ணியிருந்தார். ஆனால் அவர் வந்து 100 ரூபா ஆகிறதுக்குள்ளே அதுக்கப்புறமா வந்து இந்த ஆப்பை வந்து பயன்படுத்த முடியல அப்படின்ட்டு. எத்தனை பேர் வந்து 100 ரூபாய் எடுத்துகிட்டு எஸ்ஜி ஆகிட்டு மேற்கொண்டு அவங்களுக்கு கீழே வந்து இணைச்சிட்டு போயிருக்காங்க. நான் சிஎம் லெவலில் இல்லைங்க, ஆனால் எனக்கு கீழே இருக்கிறவங்களே நிறைய பேர் 100 ரூபாய் வரைக்கும் விளம்பரம் பார்த்து எடுத்துகிட்டு எஸ்ஜியாகவே ஆகியிருக்காங்க, வித்ட்ராவலும் பண்ணியிருக்காங்க. அதுக்கான உதாரணங்களும் இங்கே நான் டிஸ்பிளேயில் காட்டுறேன் பாருங்கள். 60 ரூபா வித்ட்ராவல் பண்ணி 54 ரூபா அவருடைய அக்கௌண்ட்டில் டெபாசிட் ஆகிருக்கு.
இன்னொரு கமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோ பார்க்கும்போதும் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம எஸ் கொடுத்தா தான் வந்து அது வந்து ஒர்க் ஆகுது. தொடர்ந்து நம்ம பார்த்தாலும் கூட ஒரு 30 நிமிட விளம்பரங்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு, இது ரொம்ப வந்து வேஸ்ட் ஆஃப் டைமா தெரியுது அப்படின்லாம் அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பார்த்தாலும் கூட அதுக்கான சரியான கிரெடிட்ஸ் வந்து மணி நமக்கு வந்து கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிற கமெண்ட்ஸும் நம்மளால பார்க்க முடியுது. அதாவது
நண்பர் மேற்கொண்டு கேட்ட அறிவுபூர்வமான கேள்வி, அதில் அடிக்கடிக்கு நீங்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்களான்னு கேள்வி வருதுங்க. ஸோ இது எதுக்காக இந்த கேள்வி வருதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ அதில் வர்ற எஸ்ன்னு கொடுத்தா தான் நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ பார்த்துட்ருக்கிறதாவே அர்த்தம். வர்ற இன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான தகவலோ தொடர்ந்து பார்க்காம எங்கேயோ ஒரு மூலையில் வச்சுட்டு நம்ம பாட்டுக்குன்னு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னாக்கா அதோட முழு தகவல் நமக்கு சேராது. அதனால தான் இந்த ஒரு ஆப்ஷனை வச்சுருக்குறாங்க.
அதுக்கு அடுத்தது வந்து 30 நிமிட விளம்பரம் கண்டிப்பாக பார்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஓஎம்க்கோ இல்லை பிஎம்க்கோ வரதில்லைங்க. அதாவது தினந்தோறும் 5 ரூபாய் ஏற்றவங்களுக்கும் 7 ரூபாய் ஏற்றவங்களுக்கும் இந்த விளம்பரம் வரதில்லை. 120, 240, 480 ரூபான்னு போகிறவங்களுக்கு தான் 30 நிமிடத்துக்கு மேலே விளம்பரம் வருது. ஓ, அந்த அளவு அமௌண்ட்டு தரும்போது அந்த 30 நிமிட விளம்பரம் டைம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாருங்க. பணம் வரும்போது அது எப்படிங்க டைம் வேஸ்ட் ஆகும்?
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது Mlm concept வகையில அவங்க சொல்றாங்க. நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு 3 பேரை சேர்க்கணும், அவங்க 3 3 பேரா சேர்ப்பாங்க. ஸோ இப்படியே வந்து அந்த செயின் வந்து பிரமிட் மாதிரி வளர்ந்து கொண்டே போகிறது. ஸோ இதன் மூலமா வந்து நீங்க வந்து 40 பைசால இருந்து 60 பைசால இருந்து 10,000ல இருந்து 20,000ல இருந்து டக்குன்னு பார்த்தா அவங்க 1 கோடின்னு சொல்றாங்க. என்னடா இது மிகப்பெரிய உருட்டா இருக்கே.
நாங்க தான் ஊருக்குள்ள வந்த உடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
எம்எல்எம்மா, மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கரெக்ட் தாங்க. இது மூலமாக தாங்க வெஸ்டீஜின்னு ஒரு நிறுவனம், ஆம்வேன்ற ஒரு நிறுவனம், இன்க்ளூடிங் Myv3ads கூட எல்லாமே வந்து இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மூலமாக தான் வருமானம் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் வெஸ்டீஜ் மைவி3ல அது ஒரு பார்ட்டு தான், முழுக்க எம்எல்எம்மே கிடையாது. அதாவது உற்பத்தியாளருக்கும் அதை பயன்படுத்துறதுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு 6-7 இடத்துல வந்து கடந்து தான் வந்து அந்த பொருள் வந்து பயன்படுத்துகிறவங்ககிட்ட, அதாவது கஸ்டமர்கிட்ட வந்து ரீச் ஆகுது. அதுக்கு நடுவில் பாருங்கள், ஒரு பொருளுக்கு அதுக்கான விளம்பர நிறுவனம், அப்புறமா அதுக்கு அந்த விளம்பரத்தில் நடிக்கிறதுக்காக ஒரு நடிகர், அதை ஒளிபரப்புறதுக்காக ஒரு டிவி சேனலு, ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டீலரு, சப் டீலரு, ரீட்டைலரு, அதுக்கப்புறமா கஸ்டமரு, இத்தனை பேருக்கும் கடந்து வரும்போது அந்த பொருளுக்கான விலைன்றது இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ஸோ இந்த பொருளுக்கான விலையோட மதிப்பு பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு 20%னா மீதி 80% இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கும். அப்படி வர்ற செலவை வந்து மக்களுக்கே கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு கொடுக்குற நிறுவனம் தான் Mlm நிறுவனம். இதில் தவறு எதுவும் இல்லையே.
அவங்க சொல்ற அந்த கால்குலேஷன்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப குழம்பி போயிடுதுங்க. அவங்க சொல்ற அந்த கால்குலேஷன்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப குழம்பி போயிடுதுங்க. சொல்ற அந்த கால்குலேஷன்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப குழம்பி போயிடுதுங்க.
குழப்பமாக இருக்குங்களா? என்ன மேத்தமெட்டிக்ஸில் வர அல்ஜிப்ரா சம்மங்க குழப்பமாக இருக்கிறதுக்கு? இங்கே பாருங்கள், கம்பெனியோட பிளானை வந்து எல்லாரும் ஈஸியாக புரிகிற மாதிரி தாங்க இருக்குது. அது இல்லாமல் தினந்தோறும் ஆப்ஸ்லேயே வர வீடியோவிலே இதை பற்றி தான் போட்டிருப்பாங்க. இவர் சொன்னார் இல்லைங்களா, நீங்கள் வீடியோவை பார்த்து கொண்டே இருக்கிறீர்களா அப்படின்ட்டு. இதை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த ஆப்ஷனே வருதுங்க.
ஸோ இப்போதைக்கு தினம் தினம் அடிக்கடி இதை. அடுத்தது வந்து ஆமே வந்து தேடிட்டு இருக்குமா? யாருங்க சொல்கிறது ஆமே வந்து தேடிட்டுருக்கோன்ட்டு? ஆமே இன்னுமே இருக்குங்க, இன்னுமே செயல்பாட்டில் தான் இருக்குது. அதுக்கான வெப்சைட்லேயே போனீங்கன்னா அது எங்கெங்கே இருக்குன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போவும் அந்த வெப்சைட்டில் ஆமே பொருட்களை வாங்க முடியும். மேலும் ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, வெஸ்டிஜின்ற ஒரு நிறுவனம், அதாவது Mlm நிறுவனமும் இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. உதாரணத்துக்கு நான் இருக்கிற ஆம்பூருக்கு பைபாஸ்க்கு அருகே அழகாபுரின்ற இடத்துல இன்னுமே வெஸ்டிஜி இருக்குது. அது மூலிமா பொருட்கள் வாங்குறவங்களும் வாங்கிட்டே தான் இருக்காங்க. எந்த ஒரு Mlm நிறுவனமும் வந்து இந்த விளம்பர செலவெல்லாமே வந்து குறைக்கிறதுக்காக வந்தது தாங்க. ஸோ அந்த மாதிரி குறைச்சிட்டு மக்களுக்கு மூலியமாகவே அதோட பயன் போய் சேர்றதுனால கண்டிப்பாக Mlm இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு நிறுவனம் வந்து தான் அதோட திட்டம் சரியில்லாத காரணத்தினால தோல்வி அடைஞ்சு வெளியேறுமே தவிர நல்ல திட்டம் இருக்கிற எந்த ஒரு Mlm நிறுவனமும் கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எது கூப்பிட்டீங்க? உன்னை அடிக்கணுங்கிற முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு அடிச்சே தீருவேன். இங்க காரணம் இல்லாம அடிக்காதீங்க. இவர் பெரிய மைசூர் மகாராஜா, காரணத்தை சொல்லிட்டு அடிப்பாங்க. நான் மகாராஜா இல்ல, மனுஷன். அதை நாங்க சொல்லணும்னா நாயே.
இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் நிறைய விஷயங்களோட புது புது திட்டங்களோட மக்களோட பேராசையை தூண்டி பணத்தாசையை தூண்டி அவங்க வலையில சிக்க வச்சு நம்ப வச்சு கடைசியில காசை சுருட்டிக்கிட்டு போற கதையை தான் நிறைய பார்த்திருக்கோம்.
புதுசு புதுசாக ஏமாத்துறாங்க, திட்டம் போட்டு ஏமாத்துறாங்க. இருக்கலாங்க, ஏமாத்துறாங்க. அதுக்குன்னு எல்லாருமே ஏமாத்திடுறாங்கன்னு பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாதுங்க. Myv3 அரசு ஏமாத்துதா? இதுதாங்க கேட்கக்கூடிய கேள்வி. அதுக்கான பதில் நீங்கள் முழுசாக ஆராயாமல் கொடுத்தது தாங்க தப்புன்னு சொல்லிகிட்ருக்கோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பிஎஸ்சிஎல் ஆரம்பிச்சு, நியோமேக்ஸ்ல ஆரம்பிச்சு, ஐஎஃப்எஸ்ல ஆரம்பிச்சு எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விழிப்புணர்ச்சி வீடியோ.
விழிப்புணர்வோடு இருக்கணும்னு சொல்கிற உங்கள் எண்ணம் நல்லது தாங்க. இந்த ஒரு பாயிண்ட்டு தாங்க நல்லபடியாக நீங்கள் பேசியிருக்கீங்க.
சரி, என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு
மற்றதெல்லாமே முழுக்க முழுக்க ஆராயாமல் சொன்ன குறை தான். இந்த நிறுவனத்து மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிற மியூச்சுவல் ஃபண்டு ரெக்கமெண்டேஷன் இருக்குது இல்லையா, சில மியூச்சுவல் ஃபண்ட் ரெக்கமெண்டேஷன்லாம் அதுலேயுமே விழிப்புணர்வோடு தாங்க இருக்கணும்.
இந்த நிறுவனத்துல முதலீடு பண்ணி அந்த அப்ளிகேஷன் மூலமா வருமானம் பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கலாம். நாங்க
மர்க்கா சொல்லு,
இந்த நிறுவனத்துல முதலீடு பண்ணி அந்த அப்ளிகேஷன் மூலமா வருமானம் பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கலாம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு மம்மி.
இந்த நிறுவனத்துல முதலீடு பண்ணி அந்த அப்ளிகேஷன் மூலமா வருமானம் பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கலாம். நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு Mlm நிறுவனம் எப்படி இயங்கும், அந்த பிரமிட் செயின் வந்து எப்படி இயங்கும்னா, ஸோ இவங்க கொடுக்குற காசை வாங்கி இவங்களுக்கு வருமானமா காட்டுறது, இவங்க கொடுக்குற காசை வாங்கி இவங்களுக்கு வருமானமா காட்டுறது, இப்படிதான் வந்து ஆரம்ப காலகட்டத்துல இயங்கி கொண்டிருப்பார்கள்.
கீழே இருக்கிறவங்கக்கிட்ட காசு வாங்கி மேலே இருக்கிறவங்ககிட்ட கொடுக்குற திட்டம்லாம் இல்லைங்க இது. அவங்கக்கிட்ட காசு வாங்கி அவங்களுக்கே பொருளை கொடுத்து அது மூலிமா வந்து விளம்பரம் காட்டி அந்த விளம்பரத்துக்கான காசை வந்து மக்களுக்கே தர்ற திட்டம் தான் இது.
இப்படிதான் வந்து ஆரம்ப காலகட்டத்துல இயங்கிக் கொண்டிருப்பார்கள். நிறைய ஒரு பெரிய தொகை சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த நிறுவனம் இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. இப்படிதான் வந்து கடந்த காலங்கள்ல நடந்த கதையை நம்ம பார்த்திருக்கோம்.
ஆரம்பத்தில் அப்படி தான் இருப்பாங்க, அப்புறம் ஓடிடுவாங்களாம். சரி, இதை பற்றி ஒரு பொதுநல வழக்கு நீங்கள் தாக்கல் செஞ்சிருக்க வேண்டியது தானேங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தால் அதை செஞ்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கனாக்கா, உங்கள் நாணய விகடன் சேனலுக்காக, அந்த நிறுவனத்துக்காக இப்படி ஒரு ஃபேக் நியூஸை வந்து போட்டிருக்கீங்க வீடியோவாக. இந்த மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தாங்க நடிகர் அஜித்குமார் அவர்கள் வந்து தன்னுடைய துணிவு படத்தின் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு அந்த படத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களுடைய நாணய விகடன் இதழிலும் நீங்கள் நடத்துகிற யூடியூப் சேனலிலுமே அதை பற்றி தவறாக பேசியிருந்தீங்க, அதாவது தவறான விமர்சனம் கொடுத்துருந்தீங்க. ஆனால் anand sinivasan அவர்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டு மூலியமாக இப்போ நடக்கிற சில்மிஷத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்தார். நீங்கள் எதுக்கு வந்து அஜித் படத்தை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் நடத்துகிற மியூச்சுவல் அதாவது உங்களோட டைஅப் மியூச்சுவல் ஃபண்டு வந்து உங்களுக்கு ஒரு வருமானம் கொடுக்குது இல்லையா, அது கெட்டுடுன்றதுக்காக தான் நீங்கள் அதை அந்த படத்தை வந்து கேவலமாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க.
போட்டு 20,000 கோடி எங்க?
அதுக்கும் எங்க பேங்க் சம்பந்தமே இல்ல.
சார், பாண்ட்ல உங்க பேங்க் பேர் போட்டிருக்கு. Your bank rely mutual fund.
அதுல எங்க ஷேர் 40% தான், மீதி 60% அவங்களது.
சார், நான் வேணா புரியுற மாதிரி சொல்லட்டுமா?
ப்ளீஸ்.
சார், எங்க கம்பெனி மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியும் அண்ணன் தம்பி மாதிரி.
ஓ,
தம்பி தப்பு பண்ணா அண்ணன் என்ன சார் பண்ணுவான்?
என் தம்பி தப்பு பண்ணா நான் இப்படி தான் அடிச்சு கேட்பேன்.
உதாரணம் தப்பா சொல்லிட்டேன், தெளிவாக புரியுற மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்றேன். நல்லா வருவான ஒரு பையனை தத்தெடுத்து வளர்க்கணும். அவன் தருதல் ஆகிட்டா என்ன சார் பண்ண முடியும்?
ஓடி போகிறவங்கள கண்டிப்பாக அரசாங்கம் நினச்சா தடுக்க முடியும். விஜய் மல்லையா உட்பட எல்லாரையுமே வந்து அரசாங்கம் தடுத்துருக்க முடியும். இப்போ இன்னொருத்தர் பேரில் வந்து பினாமி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு கூட இப்போ தான் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே டை அப் ஆகிட்டு என்ன நடந்தாலும் அரசாங்கத்துக்கு தெரியுது இல்லையா? அதனால் அரசாங்கத்தால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும், தடுக்க முடியும். எங்களோட நம்பிக்கை அடிப்படையில் கண்டிப்பாக Myv3ads அதை செய்யாது. ஏன்னா அவங்களுக்கும் இதில் காலங்காலமாக நீடிச்சு செல்றதில் தான் அவங்களுக்கும் அதில் அதிக பயன் இருக்குது, மக்களுக்கும் அதிக பயன் அதில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக மக்களை நேசிக்கிற ஒருத்தரால் இதை செய்ய முடியாது. நான் வந்து அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன். ஆனால் அவங்க வந்து அந்த கமெண்ட்டுக்கு வந்து ரெஸ்பான்ஸே பண்ணாமல் டெலீட்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நான் உடனே எதுக்கும் ஆதாரம் இருக்கட்டும்னு தான் நான் அந்த கமெண்ட் போட்ட உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த கமெண்ட்டு கண்டிப்பாக போய் பாருங்கள், அது இந்த வீடியோக்கு கீழே கண்டிப்பாக இருக்காது. மறுபடியும் வந்து நான் அந்த கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு ஏன் என்னுடைய கேள்வி பதிவுகளை அழித்தீர்கள் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டேன். அது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் அவங்க இப்போ ரெண்டாவதாக கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லலை. அதாவது ஒரு 2-3 பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டாங்க, அதுக்கான ஆதாரமெல்லாம் இருக்குது. பட் அவங்க அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே டிலீட் பண்ணிவிட்டு அவங்கள பற்றிய பாசிட்டிவ் கமெண்ட், அதாவது மைவித்திரியை பற்றி தவறாகவும் அவங்கள பற்றிய நேர்மையாகவும், அதாவது சரியாகவும் சொன்ன கமெண்ட் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. மற்றது எல்லாமே டிலீட் பண்ணியிருப்பாங்க.
நாம இந்த சேர்த்து விட்ட நபர்கள், மாமா மச்சான் நண்பன்னு நம்ம சேர்த்து விட்டோம் இல்லையா, நம்ம சட்டையை பிடிச்சிதான் அவங்க கேள்வி கேட்பாங்க. நீ சொல்லி தானே நான் அந்த நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்ணேன், எங்க போச்சு என் காசுன்னு நம்மளதான். அதனால ரொம்ப உஷாரா இருங்க. ஒரு நிறுவனம் ஒரு விஷயத்த சொல்லுது அப்படின்னா அதை அப்படியே நம்பாம அதுல என்ன விஷயம் இருக்கு, அதோட பின்னணி என்ன, எப்படி இவங்களுக்கு நம்ம ஒரு போனை பார்த்துக்கிட்டே நம்மளால வந்து சம்பாதிச்சிட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு முதலீட்டு முடிவுகளை எடுங்க மக்களே.
சரிதாங்க, நாங்கள் வந்து மைவித்திரியை முழுசாக நம்புகிறோங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து தன்னுடைய டவுன்லைனில் இருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் பணத்தை போட்டு அது மூலிமா திரும்ப பெற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. ஸோ பல விஷயங்களை ஆராய்ந்து நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நம்புவதில் வந்து தப்பில்லை. நாங்கள் விழிப்புணர்வோடு இருப்போம், அதை நன்றாக ஆராய்ஞ்சும் செயல்படுவோம். ஆனால் தவறான தகவலை ஒரு நிறுவனத்தை பற்றி சொல்லிவிடாதீங்க. நன்றி.